Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 9ஆம் தேதியாகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். The book of Zephaniah chapter 3 verse 5. அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் அநியாயம் செய்வது இல்லை, அவர் குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறார், அநியாயக்காரனோ வெட்கம் அறியான். அல்லேலூயா. கர்த்தருடைய இந்த நல்ல வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நமக்குள்ள இருக்கிற நம்மளுடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் நீதி உள்ள தேவன். அல்லேலூயா. நம்முடைய தேவன் நீதி உள்ள தேவன். இன்னைக்கு உலகத்துல எவ்வளோ அநியாயங்கள், அநீதியான காரியங்கள், அக்கிரமமான காரியங்கள், துன்மார்க்கமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தர் அவர் நீதி உள்ள தேவனாய் இருக்கிறார். நீதின்னு சொல்லும் பொழுது, அதாவது நீதின்னு சொல்லும் போது, ரைச்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன பார்க்கிறோம்? தவறு செய்தவர்களுக்கு தண்டனை, தவறு செய்யாதவர்களுக்கு விடுதலை. அப்படிதானே? அதானே நீதி. இப்போ ஒருத்தங்க ரெண்டு பேர் வராங்க, ரெண்டு பேர் உங்ககிட்ட வராங்க, எனக்கு நீதி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? அவங்களுடைய காரியத்தை விசாரிக்கிறோம். விசாரித்து யாரு கரெக்டாக டீல் பண்ணாங்க அவங்கள நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். யார் தப்பு பண்ணியிருக்கிறாங்களோ அவங்கள நம்ம பனிஷ் பண்ணுறோம். இது வந்து சின்ன, இப்போ நம்ம குடும்பத்திலேயே நம்ம பிள்ளைங்களே ரெண்டு பிள்ளைங்க சண்டை போடுறாங்க, இவன் என் டாய் எடுத்துட்டான், அவன் டாய் எடுத்துட்டான், அவன் தள்ளி விட்டுட்டான், இவ தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வரும்போது நம்ம என்ன செய்கிறோம்? ரெண்டு பேரையும் பார்த்து பேசுகிறோம். யார் ஃபஸ்ட்டு தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி அவங்கள கரெக்ட் பண்ணுறோம். இனிமேல் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது கொஞ்சம் ஹையர் லெவலில் நம்ம போகும்போது இன்னைக்கு நீதிமன்றங்கள் இருக்கிறது, கோர்ட்ஸ் இருக்குது, அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க, ஜட்ஜு இருக்கிறாரு. அவர் வந்து எல்லாவற்றையும் பார்த்து எவிடன்ஸ் இந்த மாதிரி அநேக காரியங்களை பார்த்து இவர் தான் நீதி, இவர் தான் தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இவங்க தப்பு பண்ணலை, இவங்களை விடுதலை பண்ணுறாங்க. அது நீதிமன்றத்தினுடைய காரியம் இல்லையா? இப்படிப்பட்ட காரியங்கள் உலகத்துல இருந்தால் கூட இன்னைக்கு அநேக அநீதிகள் நடக்கத்தான் செய்கிறது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அநேக அநியாயங்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா தேவன் நீதி உள்ளவர். அல்லேலூயா. நீதியுள்ள தேவன் அநியாயம் செய்கிறவர்களை பொறுத்து கொண்டு இருக்கிறது போல தெரிகிறது. சரி, அவங்க திருந்துவாங்க. ஆண்டவர் வந்து கிருபையா தான் இருக்கிறாரு, எல்லாரையும் உடனே பனிஷ் பண்ற தேவன் அல்ல, பொறுமையா இருக்கிறாரு ஆண்டவர். சரி, திருந்துவாங்க, திருந்துவான்னு சொல்லி ஆண்டவர் பொறுமையா வெயிட் பண்றாங்க. ஆனா அவங்க திருந்தாத பட்சத்துல கர்த்தருடைய பனிஷ்மெண்ட் இல்லை, கர்த்தருடைய நியாயம் விசாரிக்கிற நாளிலே ஆண்டவர் அவர்களுக்கு தகுந்த தண்டனையை அவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் அநியாயம் செய்வது இல்லை. இன்னைக்கு மனுஷன் அநியாயம் செய்யலாம், ஒருவேளை கிறிஸ்தவர்களா இருக்கிறவர்கள் கூட அநியாயம் செய்யலாம். ஏன் போதகர்கள் ஊழியத்துல இருக்கிறவங்க கூட அப்படியெல்லாம் அநியாயம் செய்கிற எவ்வளோ காரியங்களை நம்ம கேள்விப்படுகிறோம். ஆனா கர்த்தர் அநியாயம் செய்வது இல்லை. தேவன் நீதி உள்ளவர், அவருக்கு அநியாயம் என்றால் என்ன என்று தெரிவதில்லை. அவர் குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம், அவர் நீதியை பட்ட பகலை போல கொண்டு வருவார், வெளிச்சத்துல கொண்டு வருவார் கர்த்தர். அதைத்தான் இந்த இடத்துலயும் நம்ம வாசிக்கிறோம். அவர் குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறார். காலைதோறும் நியாயத்தை விளங்க பண்ணுகிறார்னா காலையில என்ன வருது? சூரியன் வெளிச்சம் வருது. இருள் இருக்கும்போது அப்படியே நீதியும் நியாயமும் அப்படியே புதைக்கப்பட்டு இருக்கிறது போல தெரிகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில கூட நிறைய நேரங்கள் அநியாயங்கள் மேலோட்டமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அநியாயம்தான் ஜெயிக்கிற மாதிரி தெரியுது, அநீதியா இருக்கிறவங்க நல்லா ஜெயிக்கிற மாதிரி தெரியுது, அவங்க ஈஸியா தப்பித்து கொள்ற மாதிரி இருக்குது. அவங்க கிட்ட பணம் இருக்கு, அந்தஸ்து இருக்கு, பதவி இருக்குது, அதிகாரம் இருக்குது, வல்லமை இருக்குது. அதனால அநியாயத்தை தொடர்ந்து செய்கிறவர்கள் அநேகர் காணப்படுகிறார்கள். ஆனா கர்த்தர் நீதியை பட்ட பகலை போல வெளியிலே கொண்டு வருவார். ஹல்லேலூயா. அவர் நியாயத்தை விளங்க பண்ணுகிற தேவன். அதுல இருளிலே இருப்பது இல்லை. நியாயம் வெளியில வரும். பொய்கள் என்றைக்கும் உண்மையாவது இல்லை. எத்தனை ஆயிரம் பொய்ய சொன்னாலும் பொய் பொய் தான், மெய் மெய் தான். ஹல்லேலூயா. உண்மை நிச்சயமாக ஒரு நாள வெளியில வரும். உண்மைய எத்தனை ஆயிரம் பொய்ய சொல்லி மூடி மறைத்தாலும் அந்த பொய் வந்து எப்படிப்பட்டதுன்னா அது ரொம்ப லைட்ஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு விண்டு, ஒரு காத்து அடிச்சதுன்னா ரொம்ப லைட்டா இருக்கிறது என்ன செய்யும்? பறந்து போயிடும். அந்த மாதிரிதான் பொய் பிரியமானவர்களே. எவ்வளவுதான் உங்களுக்கு விரோதமா இல்லை, எத்தனை பொய்கள் யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. அந்த பொய்யெல்லாம் நிலைச்சு நிற்காது. இன்னைக்கெல்லாம் நம்பப்படுறது போல இன்னைக்கு எல்லாரும் அதை நம்புற மாதிரி தெரியும். ஆனா ஒரு நாள் வரும், அது எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி விடுவார். உண்மையை கர்த்தர் நிலைக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. சில நேரத்துல அநேகர் இப்படியாய் அநீதியான காரியங்களை அப்படியே பார்த்து பார்த்து சோர்ந்து போனவர்கள் உண்டு. எவ்வளோ அநியாயங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா தேவன் பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் அவர் நீதியுள்ள தேவனாய் கடந்து வருகிறார். தம்முடைய பிள்ளைகளை விடுவிக்க அவர் கடந்து வருகிறார். அநியாயத்தை சகித்து கொள்ள மாட்டாத தேவன் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அநியாயத்தை சகிக்காத தேவன். ஆண்டவர் ஏன் சகிக்கிறார் தெரியுமா? கொஞ்ச நேரம் அந்த அநியாயம் செய்கிறவன் மனம் திரும்பிடுவான்னு ஆண்டவர் வெயிட் பண்றாரு. ஆனா அவன் தொடர்ந்து அநியாயத்தை செய்யும் பொழுது அவன் கிருபை அவன் இழந்து போகிறான். ஆண்டவர் அவனுக்கு நியாயத்தை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். அல்லேலூயா. பாவமும் அப்படிதான். இன்னைக்கு பாவம் செய்கிறவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறது போல தெரிகிறது. எவ்வளோ பாவம் செய்து நீதிமானாய் தன்னை காட்டிக் கொள்ளுகிறார்கள். வெளியில ஒரு வேஷம், உள்ள ஒரு வேஷம். சிலரெல்லாம் நம்ம பார்க்கும்போது இவங்களா இப்படிப்பட்ட பாவத்தை செய்தாங்க, இவங்களா இப்படி அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுகிற விதமா இருக்கு. ஏன்னா வெளியில அவங்க வேற வேஷம் போடுறாங்க. ஆனா இருதயத்தை காண்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். கண்ணீரை காண்கிற தேவன் இருக்கிறார். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, அநியாயமா ஒருத்தனுடைய கூலியை கூட நம்ம வீட்டுல வச்சிருக்க கூடாதான். அதாவது அன்னைக்கெல்லாம் டெய்லி வேஜஸ்க்கு ஒர்க் பண்ணாங்க இல்லையா? நாளுக்கு நாள் கூலி கொடுக்கணும். ஒரு நாள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்த்தாங்கன்னா அந்த சாயங்காலத்துல அவங்களுக்கு கூலி கொடுத்து அனுப்பணும். அதுதான் அன்னைக்குள்ள நியமம். இன்னைக்கு நம்மளுக்கு monthly salary, weekly salary, bi weekly அப்படிலாம் இருக்குது. அன்னைக்கு டெய்லி வேஜஸில் வேலை பார்த்தவர்கள் அநேகர் கூலிக்காரர்களாக இருக்கலாம் இல்லை? அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அவங்களுடைய கூலி உங்ககிட்ட நைட்ல இருக்கக்கூடாது, நீ அன்னைக்குள்ள கூலியை அன்னைக்கே கொடுத்துடணும். அப்போ ஆண்டவர் எவ்வளோ நீதியா இருக்கிறார். ஏன்னா அந்த கூலியை வைத்து தான் அவங்க ஏதாவது வாங்கி சமைச்சு அன்னைக்கு நைட்டு அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ நான் கூலியை நாளைக்கு கொடுக்குறேன், இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லை, நாளைக்கு வா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நைட்டு அவங்க என்ன செய்வாங்க? அவங்க முழு நாள் வேலை செஞ்சிருக்கிறாங்களே, அதற்குரிய கூலி கொடுக்கப்பட வேண்டுமே. அப்போ ஆண்டவர் எவ்வளோ நீதியா இருக்கிறார். இன்னைக்கு எத்தனை ஜனங்கள் எவ்வளோ அநியாயமா ஒரு நல்ல கூலி கொடுக்காம, ஒழுங்கான சேலரி கொடுக்காம, அவங்க வந்து கேட்க மாட்டாங்கன்னு சொத்துக்களை அபகரிக்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒருவேளை வெளிநாட்டுல அவங்க இருக்கிறாங்க, அவங்களாம் வந்து கேட்கவா போறாங்க அப்படின்னு சொல்லி சொத்துக்களை அபகரிக்கிற ஜனங்கள் அநேகர். இன்னைக்கு சகோதர சகோதரிகள் மத்தியில அநியாயங்கள் பயங்கரமா நடக்கிறத நம்ம பார்க்கும்போது எவ்வளோ துணிகரம், எவ்வளவோ துணிகரமாக அநியாயம் செய்கிறார்கள். சகோதரர்கள், சகோதரிகள், சொந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு விரோதமாய் அநியாயம் செய்கிறத பார்க்கிறோம். பெற்றோர் பிள்ளைங்களுக்கு விரோதமா அநியாயம் செய்கிறத பார்க்கிறோம். எல்லா பிள்ளைகளையும் நம்ம சமமாக ட்ரீட் பண்ணணும். ஒரு பிள்ளைக்கு நிறைய கொடுக்கறது, ஒரு பிள்ளைக்கு கொஞ்சம் கொடுக்கறது அப்படி இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. அதுல பெரியவர்கள் கூட நம்ம ஞானமா நடந்து கொள்ளணும். ஈவன் ஒரு பிள்ளை கஷ்டப்படுது, ஒரு பிள்ளை நல்லா இருக்குது, அதனால கஷ்டப்படுற பிள்ளைக்கு நான் கொஞ்சம் நிறைய சொத்து கொடுக்குறேன் அப்படி கிடையாது. நீங்க எல்லாரையும் கன்சல்ட் பண்ணி தான் நம்ம அதை செய்யணும். ஏன்னா பிதாக்களுடைய சொத்து என்பது பிள்ளைகளுக்குரிய உரிமை, அது அவங்களுக்குரிய ஒரு உரிமையாய் காணப்படுகிறது. அப்போ எல்லா ஏரியாலையும் நம்ம நியாயமா நடக்கணும், நீதியா நடக்கணும். அல்லேலூயா. அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, அதனால அவங்க ஒன்றும் கேட்க மாட்டாங்க, இல்லை அவங்களுக்கு வேற யாரும் இல்லை, கணவன் இல்லை, மனைவி இல்லை, பிள்ளைங்க இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் பிள்ளைங்க இல்லை அப்படின்றதுனால அநியாயம் செய்கிற எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பிள்ளைங்களா இருக்குது, அவங்களுக்கு எதுக்கு? பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட எந்த அநியாயமும் நம்ம செய்யக்கூடாது. அல்லேலூயா. அநியாயத்தினுடைய கூலி பயங்கரமானதாய் காணப்படும். ஆண்டவர் இன்னைக்கு கிருபையா இருக்கிறாரு. ஆனா தேவனுடைய அந்த கிருபை நாட்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். ஒருவேளை நீங்கள் அநியாயத்து நிமித்தமாய் கலங்கி நிற்கிறீர்களா? இவ்வளோ அநியாயம் எனக்கு நடக்குது ஆண்டவரே, என் குடும்பத்துக்கு இவ்வளோ அநியாயம் நடக்குது, இவ்வளோ அநீதி நடக்குது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தில் நீங்க அழுறீங்களா? உங்களுடைய கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். அவர் நீதியுள்ள தேவன். ஆமென். நியாயத்தை வெளி பட்ட பகலாய் ஆண்டவர் கொண்டு வருவார். Zephaniah 3:5 அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் அநியாயம் செய்வதில்லை, அவர் குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறார். அநியாயக்காரனோ வெட்கமறியான். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?